வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஏரியா வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து கள்ளிப்பட்டி அப்படின்ற ஒரு ஏரியா. அங்கே வந்து செவ்வாழை மரம் வந்து டோட்டலாக வந்து ஏழ்நூறு கட்டை வச்சுருக்கு. அந்த ஏழ்நூறு கட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சருகு நோய் பாய்ச்சிருக்கு. இன்னும் வந்து எதையுமே போட தரலை. சருகு நோய் பாதிச்சனால புள்ளி நோய் சொல்லுவாங்க, இந்த சருகு சருக்காக இருக்குங்களா, அது அதனால் வாழையோட வளர்ச்சி பாதிக்கும், வாழை மரத்தோட சைஸு பாதிக்கும், ஊக்கமாக வராது. இந்த மாதிரி புட தள்ளுனா கூட அதில் காய் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்து போயிடும். அந்த பிரச்சனைக்காக வந்து நம்ம இந்தியா குரோ பிராண்டில் வந்து வாழைக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கு. லாஸ்ட் மந்த்து போன மாதத்துக்கு முந்தின மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாதம் கேப்பில் வந்து போன டைம் ஒரு ஒரு டோஸ் போட்டிருக்கு. இந்த வாழை மரத்துக்கு இன்ஜெக்ஷன் மூலிமா வந்து ஒரு டோஸ் போட்டிருக்கு. இப்போ ஒரு மாதம் லேட் ஆனதுனால செகண்ட் டோஸ் போட்டிருக்கு. ரெண்டாவது முறையாக வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கு. மேலே ஒரு ஊசி, அதே போல் கீழே ஒரு ஊசி, செகண்ட் டோஸ் போட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னா இந்த சருகு நோய் வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்காக. சருகு நோய் கண்ட்ரோல் ஆகிறதுக்காக. சருகு நோயை பொறுத்த வரைக்கும் வரக்கு முன்னாடியே காப்பாற்றிட்டா நல்லது. வந்தாலுமே உடனே பார்த்தா சீக்கிரம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போ சப்போஸ் அது கட்டுக்குள்ளே வரலைனாலுமே கூட நம்ம ஊசி இன்ஜெக்ஷன் போடும்போது டோஸ் போடுறதுனால வாழையோட வெயிட் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு சீப்பு செவ்வாழையில் வருது அப்படின்னா அஞ்சு சீப்பு கேரண்டியாக வரும். பட் சருகு நோய் பாதித்த காடாக இருக்கிற பட்சத்தில் அஞ்சு சீப்புன்றது வராது. ஒரு மூணு சீப்பில் நின்றும், ரெண்டு சீப்பில் நின்றும். அந்த மாதிரி பிரச்சனை வந்து செவ்வாழைக்கு வரும். இப்போ தள்ளி இருக்கு பாருங்கள். லாஸ்ட் மாதம் போட்டது. கடைசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கு ஊசி போட்டிருக்கு. சீப்பு கணக்கு பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஆவரேஜாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அஞ்சு டு ஆறு சீப்பு ஆவரேஜாக மினிமம் அஞ்சு சீப்பு வந்து வரும். பட் சருகு நோய் பாதித்த காடாக இருக்கிற பட்சத்தில் அந்த அஞ்சு சீப்புமே ரொம்ப சூப்பராக போயிடும். அந்த அது மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு அஞ்சு சீப்புன்றது நெருக்கி கொண்டு வரலாம். ஆறு சீப்பு வரைக்குமே வரும். பட் அஞ்சு சீப்புன்றது ஒரு செவ்வாழையை பொறுத்த வரைக்கும் ஒரு இயல்பான விஷயம். இதில் பார்த்தா தெரியும். ஒரு அஞ்சு சீப்பு ஆவரேஜ் கொண்டு வரலாம். பழத்தை கொஞ்சம் வந்து ஊக்கமாக கொண்டு வந்துடலாம். சருகு நோய் பாதித்த காடில் வந்து பழம் ஊக்கமாக வராது. பட் நம்ம இன்ஜெக்ஷன் டோஸ் போடுறது மூலிமா இந்த வாழையை வந்து கொஞ்சம் நல்ல தரமாக வர வைக்க முடியும். அதுக்கான இன்ஜெக்ஷன் தான் போட்டுட்ருக்கு. இடம் வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து கள்ளிப்பட்டி. ரெண்டாவது டோஸ் போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சருகு நோய் பாதித்த காடு, செவ்வாழை காடு. ஸ்டார்டிங்லேயே சருகு நோய் வந்துருச்சு. போன மாதம் வந்து ஒரு டோஸ் ஊசி போட்டிருக்கு. டோஸுக்கு அப்புறமா போட வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு அஞ்சு சீப்பு ஆவரேஜாக அஞ்சுலேருந்து ஆறு சீப்பு வரைக்குமே ஒரு வாழை இருக்குது. பிக்சர் வந்து இந்த வீடியோஸ் கடைசியில் வரும். ஆறு வரைக்கும் ஆவரேஜாக இருக்குது. மினிமம் அஞ்சு அஞ்சு சீப்புன்றது ஒரு ஆவரேஜ். சருகு நோய் பாதிப்பு வந்தாலே சீப்பு அஞ்சுன்றது வந்து அஞ்சு வந்தாலுமே அது கருகல் வரும். இல்லைனா வந்து நமக்கு பருமன் வராமல் இருக்கும். நல்லா வெயிட் வராது, பருமன் வராது, அடர்த்தி வராது, சீப்புக்கு சீப்புக்கு கேப்பு தள்ளி வராது. இந்த பாதிப்பு வந்தாலே இந்த ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ அதில் ஒரு ஓரளவுக்கு சின்னதாக ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு. இது வந்து ரெண்டாவது டோஸ் இப்போ போட்டுட்ருக்கு. முதல் டோஸில் வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இது இது இந்த காடு ஃபுல்லாக முதல் டோஸ் வந்து ரிசல்ட் அஞ்சு சீப்பு ஆவரேஜாக வந்துருச்சு. அந்த காய் ஊக்கமாக வர்றதுக்காக தான் இப்போ இன்ஜெக்ஷன் அடுத்த டோஸ் போட்டிருக்கு.
ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கேரண்டியாக கிடச்சிருக்கு. நல்ல ரிசல்ட் வந்து அடுத்தடுத்த இன்ஜெக்ஷன் பண்ணும்போது எதிர்பார்க்க முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சீப் இருக்குது. இது வந்து ஆறு சீப் இருக்குது, பார்த்தா தெரியும். ஒன்று ரெண்டு, பேக் சைடு மூணு நாலு அஞ்சு, இந்த பக்கம் ஆறு. ஆவரேஜாக ஆறு சீப்பு இருக்குது. ஆறு சீப்பு வரைக்குமே கொண்டு வர முடியும். இதுலேயுமே கூட ஆறு சீப்பு இருக்குது.